ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெத்தலை ஹேர் மாஸ்க் பற்றி பார்த்தோம். இப்போ வெத்தலை ஆயில் பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வெற்றிலை, தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை. இந்த மூன்று மூலிகையும் சேர்த்து பயன்படுத்தினால் முடி உதிர்வு குறைந்து புதிய முடி வளர்ச்சி வேகமாக இருக்கும். வெத்தலை தலை ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி வேர்களை பலப்படுத்துகிறது. இதில் இருக்கும் ஆன்டி-ஆக்சிடென்ட் மற்றும் வைட்டமின் C முடி உதிர்வை குறைக்கிறது. கருவேப்பிலை நம்முடைய தலைமுடிக்கு இயற்கையான டானிக். இதில் உள்ள பீட்டா கரோட்டின், அமினோ ஆசிட் முடி மென்மையாக மாறுவதை தடுக்கவும் முடி வேர்களை ஊட்டமளிக்க உதவுகிறது. தேங்காய் எண்ணெய் ஆழமாக சென்று மென்மையாக ஜொலிப்பாக மாறுகிறது. தேவையான செய்முறை: 5-6 வெற்றிலையை ஒரு கைப்பிடி கருவேப்பிலை மற்றும் ஒரு கப் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்கள். இது மென்மையாக சூடாக்கி இலைகள் நிறம் மாறும் வரை அடுப்பிலிருந்து இறக்கி விடவும். குளிர்ந்த பிறகு பாட்டிலில் சேமிக்கலாம். வாரத்தில் 2 முறை தலையில் மசாஜ் செய்து 1 மணி நேரம் விட்டு கழுவவும். இந்த எண்ணெய் முடி உதிர்வை குறைத்து புதிய முடி வளர்வத உதவி செய்கிறது. இது இயற்கையான ரசாயனம் இல்லாத ஹேர் ஆயில். நீண்ட அடர்த்தியான முடி உங்களுக்கு எளிதாக வீட்டிலே செய்து பயன்பெறலாம். Thank you.